Hi friends, Poornima Santhakumar vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் பொங்கல் வைக்க போகிறோம். இது ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து நாங்கள் நாகாத்தம்மன் கோவிலில் வந்து எங்கள் வீட்டாண்ட கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்க போகிறோம். இப்போ அதை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
சுபஷ்ணன் இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, தலை இப்படி வந்துரு.
அடுப்பெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேங்க. ரெடி பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எரியவே இல்லை. ஏன்னா வந்துட்டு என்னன்னு தெரியல, விறகு எதுனா நனைஞ்சிருச்சா, ஏன்னா நாங்கள் வெளியே கொஞ்சம் வச்சுருந்தோம் விறகு.
உட்காந்து
மழையில் நனைஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எரியவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஓகே நல்லா இருந்தது. பக்கத்தில் எல்லாமே பக்கத்தில் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப பேர் இல்லை. அதனால் வந்துட்டு பக்கத்து பக்கத்தில் இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும், ரொம்ப புகை. இது கொஞ்சம் தள்ளி வச்சதுக்கே ரொம்ப புகையாயிடுச்சு. அதனால் வீட்டிலேயே வந்துட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். அரிசி வந்து கழுவி அப்படியே நான் கொண்டு வந்துட்டேன். இங்கே வந்து எங்கே தண்ணி இருக்குமோ, குழாய் இருக்குமோ, இல்லை இருக்காதோ அப்படின்ற டவுட்டுக்காக நான் வீட்டிலேருந்தே வந்துட்டு கழுவிட்டு நான் அப்படியே ரெடி பண்ணி வந்துட்டேன். எல்லாமே கொண்டு வந்துட்டேன். அந்த ரெண்டு கட்டை பை பாருங்க, அது ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன் நான். சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு கற்பூரம் வச்ச கொஞ்சம் தாங்க எரிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எரியவே இல்லை. நான் பாட்டுன்னு விறகு வச்சுக்கிட்டே இருக்கேன், அது பாட்டு எரியவே இல்லை. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி வைக்காதம்மா, நிறைய வச்சுனா எரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எரிய ஆரம்பிச்சுது. ஓகே, எப்படியோ நமக்கு பாப்பா வேறு வந்துட்டு கோல்ட் ஆயிடுச்சு லைட்டாக. அதனால் வந்துட்டு வந்து சுற்றிட்டு இருந்தா. அவங்க அப்பா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பக்கத்தில் வந்து பார்க் இருந்துச்சு, அங்கே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே நல்லது சாமி அப்படின்னு நினச்சிட்டு இதுதான் அந்த கோவில், நாகாத்தம்மன் கோவில். புத்து இருக்கும், அது வந்து ரோட்டில் இருக்கனால இப்போ வந்து புத்து இல்லை. வந்துட்டு இப்போ அம்மா வந்துட்டாங்க. அம்மா அக்கா மட்டும் வந்திருந்தாங்க. அங்கே வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து பாப்பாவை பார்த்துட்டாங்க. சரி, நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் ஈவினிங் டைமில் தான் நான் வந்து பொங்கல் வச்சேன்.
போதுமா?
ஏன்னா குழந்தை கூட்டிகிட்டு வரோம், மார்னிங் வச்சேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வெயிலில் அப்படின்னு சொல்லிட்டு.
போதுமா பப்பி?
அப்புறம் எங்களுக்கு பொங்கலும் வந்துருச்சு.
சொல்லு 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 சொல்லு.
பொங்கல் பாருங்களா, பொங்க போது பாருங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
பப்பி.
ஐயோ நம்ம வச்சு பொங்கலா பொங்க போதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொங்கி ஊற்றிருச்சு. அப்போ தான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பொங்குது பாருங்க. ஓகே, நல்லபடியாக பொங்கிடுச்சு. ஆனால் வந்து வேண்டுதல் ஓகே நிறைவேற்றியாச்சு. நான் வந்து ரொம்ப வீடியோ எடுக்கலைங்க. ஏன்னா பாப்பா வச்சுக்கிட்டு வந்து ஹஸ்பண்டால் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான் தூக்கத்துக்கு. அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல.
ஓகேவா?
அவன் வந்து அவ்வளோதாங்க பொங்கல் வச்சு வந்து சாமி படைச்சிட்டோம்.
ஓகேவா பப்பி? ஓகே, போதும்ல?
அது வந்து நான் வீடியோ கவர் பண்ணலை.
ஆ.